Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி அற்புதமான கீரை விதைகள் காம்போ ஒன்று பார்ப்போம். இதில் 10 வகையான விதைகள் இருக்குங்க. சிறுகீரை, பச்சைக்கீரை, சிறுகீரை, சிவப்பு தண்டு கீரை, செங்கீரை, சக்கரவர்த்தி கீரை, புளிச்சக்கீரை, அப்புறம் வந்து முளைக்கீரை, சிவப்பு பசலைக்கீரை, பாலக்கீரை, சக்கரவர்த்தி கீரை, இந்த மாதிரி ஒரு 10 நான் கீழேயும் டைப் பண்ணி விட்டுருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். கீரைங்க காம்போவில் கொடுக்குறேங்க. 150 ருபீஸ்க்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். டைட்டில்லையும் அந்த ரேட் நான் போட்டிருப்பேன். இந்த கீரை காம்போ வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து வாங்கும்போது உங்களுக்கு 1 கிலோ அளவுக்கு நம்ம கொரியர் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். அந்த 1 கிலோ, ஏன்னா இது வந்து ஒரு 150 கிராம் தான் எனக்கு வெயிட் வரும். 1 கிலோ அதுக்கு மேலே உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு செடி அல்லது ஏதாவது ஃபர்டிலைசர் வேணும், இல்லை வேறு ஏதாவது விதைகள் வேணும் அப்படின்னா கூட கொரியர் ஃப்ரீயாக வாங்கிக்கலாங்க. 1 கிலோ அளவுக்கு கொக்கோ பிட்டு கூட நீங்கள் அந்த 1 கிலோ அளவுக்கு கொரியர் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.